பெருமாள் கொடுத்த அசைன்மெண்ட். சிறுவனுக்கோ பயமான பயம். எங்கே இதற்கான தண்டனை கொடுத்து விடுவாரோ என்று பயந்து கொண்டே இருந்தான். சற்று நேரம் கழித்து பெரியவர் குளிர்ந்த பணியில், ஒன்றும் இல்லை நைனா, பெருமாள் நல்ல பசியோடு இருக்காரு. டெய்லி புளி சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டு நாக்கள் ருசி இல்லாம இருக்குதாம். அதனால் பெருமாள் நல்ல ஒரு மெனு கொடுத்து இதை கொண்டு வாடான்னு சொல்லியிருக்காரு. சரி போடா சோக்கு, கொஞ்ச நேரத்துல கொண்டு வரேன். என் சிஷ்ய புள்ள இருக்கான், அவன் நல்லா சமைப்பான், அவனை வச்சு சமைச்சு உங்களுக்கு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. சிறுவனுக்கு படபடத்து போய், எனக்கு சமைக்க தெரியுமா, என்னது இது புது கடையா விரட்டுறீங்க என்று எண்ணிக்கொண்டான். ஆனால் அந்த பாஷை என்னவென்று மனதை விட்டு போகவே இல்லை. அது என்னன்னு தெரியணும் என்கின்ற ஆவல் இருந்து கொண்டே இருந்தது. சரி, வாத்தியாரோட ஏதோ ஒரு பாஷையில பேசுனியே, தமிழும் இல்லை இங்கிலீஷும் இல்லை, அது என்ன பாஷை என்று சிறுவன் கேட்டான். உனக்கு புரியக்கூடாதுன்னு தான் நாங்க ரெண்டு பேரும் அந்த வேத பாஷையில் பேசினோம். உனக்கு தெரிய வேண்டும் என்று நினைத்திருந்தோம்னா உனக்கு புரிகின்ற பாஷையிலேயே அதை நாங்கள் பேசியிருப்போம் என்று பெரியவர் கூறினார். உனக்கு அது தெரியக்கூடாதுன்னு தான் நாங்க மறைச்சி வேத பாஷையில் பேசினோம் என்று பெரியவர் கூறினார். அடுத்து எங்க வாத்தியார் போறோம் என்று கேட்க, பேசாம என் கூட நடந்து வா என்று சொல்லி பெரியவர் நடக்க தொடங்கினார். களைத்து போய்விட்டது சிறுவனுக்கு. சரி வா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் என்று சொல்லி அங்க இருக்கக்கூடிய அரச மரத்த அடியில் உட்கார வைத்தார். பக்கத்திலே சிறு குளம் இருந்தது. இருவரும் சேர்ந்து தீர்த்தத்தை நமஸ்கரித்து அந்த தீர்த்தத்தை பார்க்கிறார்கள். சிறிது நேரம் களைப்பாரலாம் என்றார் பெரியவர். எவ்வளவு நேரம் பெரியவர் தந்தார் என்று தெரியவில்லை. சிறுவன் உடனடியாக நன்கு உறங்கிவிட்டான்.